Good morning.
இப்போ muscat இல் விண்டர்னால 7க்கு அப்புறம் தான் ஓரளவு வெளிச்சம் வரும். இப்போ 6 மணி ஆச்சு, ஆனால் வெளிச்சமே இல்லை பார்த்தீங்களா. முதல் வேலையாக பால் அடுப்பில் வச்சாச்சு. குழந்தைங்களுக்கு காம்லான், எங்கள் ரெண்டு பேருக்கும் டீ ரெடி பண்ணணும். தோசைக்கு மாவு போட மறந்துட்டேன், அதனால் ஒரு தோசை பாக்கெட் நைட்டு போய் வாங்கி வச்சுட்டேன். இன்றைக்கி தோசை கூட நான் கேப்சிகம் எக் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். காலையில் என்ன இருந்தாலும் டீ குடிக்கலன்னா நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும். தோசை மாவு வாங்கினால அதில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கும், அதனால் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன். சைட் பை சைடாக வெங்காயம் வெட்டி வச்சாச்சு. இனி குழந்தைங்களுக்கு காம்லான் மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் டீயை ஊற்றி ஆற்றிட வேண்டியதுதான். விண்டர் டைம்னால கண்ணை திறக்க முடிய மாட்டேங்குது காலையில். சில டைம் சமையல் பண்ணும்போதே நின்றுட்டு தூங்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி குளிர்காலத்தில் நம்ம யாரை மிஸ் பண்ணுறோமோ என்னவோ, அம்மாவை நல்லா மிஸ் பண்ணுவோம். அம்மா இருந்தால் நல்லா இழுத்து போத்திட்டு தூங்கலாம். அம்மாவே நமக்கு எல்லாம் பண்ணி தந்துடுவாங்க. கேப்சிகம் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ எக்கை போட்டுற வேண்டியதான். 2 எக் சேர்த்துக்கிட்டேன்.
நமக்கு டீ குடிக்க டைம் கிடையாது இவங்களை அனுப்புகிற வரைக்கும்.
சில டைம் எல்லாம் ரொம்ப பசிக்கும் காலையில். டீயை போட்டு வச்சுட்டு, ஆனால் அதை குடிக்க நேரம் இல்லாமல் அதை ஆறுனப்புறம் எடுத்து மடக்குன்னு குடிச்சிட வேண்டியதான். தோசையை நம்ம 2 விதமாக மடிக்கலாம். நான் மடிக்கிறேன் பாருங்கள். இப்படி முக்கோண ஷேப்லேயும் மடிக்கலாம், இன்னொன்று இந்த மாதிரி நீல வாக்குலேயும் மடிக்கலாம். கேப்சிகம் எக் ஃப்ரையை சென்டரில் வச்சு அப்படி அழகாக ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டேன். அப்போ அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் அப்படி நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணதில்லைன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் வச்சு விடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்களாம் மறக்காமல் சேனலை சப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். KFC evening ஏதோ ஆஃபர் இருக்குன்னு வாங்கிட்டு வந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு எங்கே வச்சுருக்கான் பாருங்கள்.
இதை எங்கே போடணும்? எங்கே போடணும்? எங்கே போடணும்னு கேட்டேன். எங்கே போடணும்? ம், இதான் உனக்கு குப்பை தட்டி. அப்படியே கதவை பூட்டிடுவேன் வெளியே நில்லு. அது மட்டும் மறந்துடும் உனக்கு. அப்படி தானே முன்னே குப்பையில் போடுது. செய்கிறது எல்லாம் வேண்டாத வேலை.
அதை சாப்பிட்டுட்டு குப்பையில் போடுறது கூட குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க இப்போல்லாம்.
ம்.
ஈவினிங் பக்கத்தில் இருக்க பீச்சில் போயிட்டு அப்படியே திங்ஸ் வாங்க வேண்டியிருந்து லூலுக்கு போனோம்.
இது ஒரு அழகாக இருக்கு. அந்த இது தெரியுது பாரு.
கிளைமேட் நல்லா இருந்தனால பீச்சில் உட்கார்றதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் இருந்த இடத்துல நிறைய போட் இருந்துச்சு. அதுலேருந்து மீன் பிடிக்க போவாங்க. அவங்க போட்டை வந்து வண்டியில் கட்டி எடுத்து அழகாக கடலுக்குள்ளே கொண்டு போனாங்க. கொஞ்சம் சங்கு கூட நிறைய எடுத்துக்கிட்டேன். அப்படியே லூலு கிளம்பிட்டோம். லூலுவில் கிறிஸ்மஸ் வரனால நிறைய கிறிஸ்மஸ் ட்ரீ கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் நல்லா ஜாலியாக பார்த்துக்கிட்டு குழந்தைங்க வேறு அதில் இருந்த ஸ்னோமேன், அப்புறம் வந்து கிறிஸ்மஸ் சாண்டா இருந்துச்சு. எல்லாத்தையுமே ப்ரெஸ் பண்ணி பண்ணி விளையாடினாங்க. நம்ம பிள்ளைங்கள சொல்லவா வேணும், ஏதாவது லைட்டு சுவிட்செல்லாம் பார்த்துட்டாங்கன்னா அதை பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. என் பையனும் எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணி பண்ணி விளையாடிட்டே இருந்தான். கிறிஸ்மஸ் ட்ரீ கலெக்ஷன்லாம் நல்லா இருந்துச்சு. ப்ரைஸ் கூட ரீசனபிளாக தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கிட்ட ஆல்ரெடி இருக்குது, அதனால நான் வாங்கலை. சும்மா போய் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். எல்லாத்தையும் வாங்குறோமோ இல்லையோ அதை போய் சுற்றி சுற்றி பார்த்தாலே நமக்கு சந்தோஷம்தான். எனக்கு ஆனால் சாண்டா இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்னோமேன்லாம் வாங்கி வைக்கணும்னு தான் ஆசை. அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. நம்ம வாங்கி வச்சுட்டு எப்படி ஊருக்கு கொண்டு வர்றது, அதனால வேண்டான்னு சொல்லி மனசை தேத்திக்கிட்டு அப்படியே வந்துட்டேன். டிராகனில் இந்த கண்ணாடி வாங்கினேன். 1 ரியால் ஆச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த பூ நான் செஞ்சேன். இது செஞ்ச வீடியோ எடுக்கலை. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.